என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட பதினாறாவது வார்டு பகுதியில் சமுதாய கூடத்தை மராமத்து பணி செய்ய வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் we C க கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் தலைமையில் சமுதாய கூடம் மராமத்து பணி செய்வதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தன்ராஜ், கண்ணன், சமா பிச்சைமுத்து, கண்ணதாசன், சாம்பகன், தர்மராஜ், சுப்பிரமணி, கவிதாமணி, ஹன்சிராம், பத்மநாபன், சிவா, காளிதாஸ், அரவிந்த், வெற்றி செல்வம், ராமர், வல்லரசு, சுமதி, ஜான்சிராணி, சித்ரா, ராஜசீலா, சாந்தி, மகுடீஸ்வரி, அரவிந்தன், தெய்வா, வர்ஷா உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரூர் கிழக்கு மாவட்டம் தோகைமலை மேற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட பில்லூர் ஊராட்சி பில்லூர் காலனியில் முகாம் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. முகாம் செயலாளர் அசோக்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தொகுதி துணை செயலாளர் லட்சுமணன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் கலைவாணன், மாவட்ட துணை அமைப்பாளர் ராமன், மாவட்ட துணை அமைப்பாளர் துரை, ஒன்றிய துணை அமைப்பாளர் சரத்குமார், தொழிலாளர் விடுதலை முன்னணி ஒன்றிய அமைப்பாளர் மணிவளவன், ராஜலிங்கம், தோகைமலை ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், சிவகணேஷ், நவீஸ்வரன், மூத்த உறுப்பினர்கள் முனியப்பன், மதிவாணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல் தலைமையில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொறியாளர் அருண் சாரதி முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் தங்கம் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் நாசர், தலித் நாகராஜ், தமிழ்மூர்த்தி, கந்தசாமி, வழக்கறிஞர் இலக்கியன், ராஜ்குமார், சிவகாமி, வின்சென்ட் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களுடைய தலைவர் அண்ணன் தொல் thiruma அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து நோன்புகளை இரவு நேரத்திலே சஹர் செய்து நோன்பு திற நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை, இஃப்தார் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பார் நடத்தி கொண்டிருக்கிறார். இருபத்தோரு ஆண்டு காலமாக அவர் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து இஃப்தார் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. தற்போது திருப்பூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த சமூக நல்லிணக்க இஃப்தார் விருந்திலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற ஜமாத்தார்கள் பெருவாரியாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இஃப்தார் விருந்து என்பது எல்லா பகுதிகளிலும் சமூக நல்லிணக்கத்திற்காக நடந்து கொண்டிருக்கின்றது. இது இப்பொழுதெல்லாம் அரசியலாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது தான் வேதனை.
ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதில் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மாநாடு குறித்தும், ஏப்ரல் பதினான்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்த நாள் விழா குறித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ராணிப்பேட்டை மத்திய மாவட்ட செயலாளரும் ராணிப்பேட்டை நகரமன்ற துணைத் தலைவருமான சீமா ரமேஷ் கர்ணா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மண்டல துணை செயலாளர் தமிழ், முன்னாள் மாவட்ட செயலாளர் குண்டா சார்லஸ், முன்னாள் மண்டல செயலாளர் நற்குமரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர்கள் சசிகுமார், நன்மாறன், ராணிப்பேட்டை தொகுதி துணை செயலாளர் சுரேஷ், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர் ஜீவிதா, வினோதினி, ரேகா உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள், நகர ஒன்றிய செயலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டத்திற்குட்பட்ட சூலூர் வட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் கட்டம்பட்டி, வடசித்தூர், ஜல்லிப்பட்டி, செஞ்சேரிமலை உள்ளிட்ட இடங்களில் வாரச்சந்தை நடைபெற்று வருகிறது. இவ்வாறு நடைபெறும் சந்தைகளில் அரசு தனியார் ஒப்பந்ததாரர்களுக்கு சுங்க வரி வசூலிக்கும் ஒப்பந்தம் வழங்கியுள்ளது. இந்நிலையில் ஒப்பந்தம் எடுத்த ஒப்பந்ததாரர்கள் அரசு நிர்ணயம் செய்த தொகையை விட அதிகமாக உழவர்கள் மற்றும் வியாபாரிகளிடம் வசூல் செய்வதாகவும் சட்டத்திற்கு புறம்பாக வசூலிக்கும் ஒப்பந்ததாரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய விவசாயிகள், அரசு நிர்ணயம் செய்த தொகையை வசூல் செய்வதால் தங்களுக்கு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுகிறது என்றும், மேலும் மழைக்காலங்களில் சரியாக பராமரிப்பு இல்லாததால் விளைவிக்கும் பொருட்கள் சேதமடைகிறது. ஆகவே விவசாயிகளும் வியாபாரிகளும் கடும் நெருக்கடியை சந்திக்க நேருகிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் நேரடியாக ஆய்வு செய்து விதிமீறல்கள் செய்யும் ஒப்பந்ததாரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர். அப்போது விசிக கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஸ்டீபன் சுந்தர், சுல்தான்பேட்டை ஒன்றிய செயலாளர் மின்னல் கனகராஜ் மற்றும் விவசாயிகள் கிருஷ்ணசாமி, பழனிசாமி, விஜயலட்சுமி, பெருமாள்சாமி, சுசீலா ஆகியோர் உடனிருந்தனர்.
வாரச்சந்தையை ஒப்பந்த அடிப்படையிலே ஒப்பந்தம் எடுத்த ஏலதாரர்கள் கொள்ளை லாபம் ஈட்டக்கூடிய அளவிலே ஒரு கடைக்கு பத்துக்கு பத்து கடைக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. ரசீது கொடுக்கறதில்ல, ரசீது கேட்டால் கொடுக்கறதில்ல. எழுநூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. கேட்டால் அடாவடித்தனம் பண்ணுறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த வாரச்சந்தைக்கு மேடுபடுத்தி கொடுக்கறதில்ல. ரெண்டாவது மேல்கூரை அமைத்து கொடுப்பதில்லை, மேல்கூரை அமைத்து கொடுப்பதில்லை, அளவிட்டு கொடுப்பதில்லை. அங்கே குடிநீர் வசதியோ அல்லது மின்விளக்கு வசதியோ செய்து தரவில்லை, கழிப்பிட வசதி செய்து தரல. அங்கே ஆண்களும் பெண்களும் விவ விவசாயிகளாகவும் இருக்காங்க, வியாபாரிகளாகவும் இருக்காங்க. பொதுமக்களும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் வந்து செல்லக்கூடிய இடத்துல கழிப்பிடம் கூட கிடையாது. ஆக இப்படிப்பட்ட நிலையிலே தான் ஒரு வெட்ட வெளியான ஒரு தரையில் போட்டு வெயிலில் மழையில், மழை வந்தால் இவங்க காய்கறிகள் மல்லிகை ஜாமான் எல்லாம் வீணாக போயிடும். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சந்தையில் என்ன செய்கிறாங்க ஒப்பந்ததாரர்கள்? கொள்ளை லாபம் அடிப்பதற்காக அரசுடைய விதி முறை விதி முறைகளை மீறி அவர்கள் எழுநூறுவா ஒரு கடைக்கு எழுநூறுவாயிலிருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.